ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. சர்வம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. மம சர்வம் தஸ்மை ஸ்ரீ சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமோ நம. ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட அதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகர இந்திர சரஸ்வதி ஸ்ரீ பரம ஆச்சாரிய வரத சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சம்போ சங்கர சாம்ப சதாசிவ சம்போ சங்கர சமர்த்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. மாதா பிதாவின் பாதார பிந்தங்களே சரணம், மாதா பிதாவின் சரணார பிந்தங்களே கதி. சமஸ்த சத்குருவின் பாதார பிந்தங்களே சரணம், சமஸ்த சத்குருவின் சரணார பிந்தங்களே கதி. என் குலதெய்வம் மணப்புள்ளிக்காவு பகவதியின் பாதார விந்தங்களே சரணம், என் குலதெய்வம் மணப்புள்ளிக்காவு பகவதியின் சரணார விந்தங்களே கதி. என் இஷ்ட தெய்வம் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் பாதார விந்தங்களே சரணம், என் இஷ்ட தெய்வம் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் சரணார விந்தங்களே கதி. ஆதித்யாதி நவக்கிரக தேவதா அதிதேவதா பிரத்யதி தேவதாவின் பாதார விந்தங்களே கதி, சரணார விந்தங்களே கதி. மகா கணபத்தியாதி சமஸ்த ஹரிஹர தேவதா தேவியர்களின் பாதார விந்தங்களே சரணம். nalvagai bakthi. முதல்ல வகைக்கு போக வேண்டாம், பக்தி அதை மாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியம் அப்படின்னெல்லாம் மனிதர்களுக்கு குணங்களை சொல்லியிருக்கா. அது எல்லாமே வந்து நான் ஒவ்வொன்றும் பாருங்க. காமங்கிறது வந்து நம்ம ஒரு தவறான அர்த்தம் எடுத்துக்காம நேரடி அர்த்தம் என்னன்னு கேட்டால் ஆசை, அவ்வளோதான். அதை இன்னும் கொஞ்சம் மெருகு போட்டு பார்த்தா தேவைன்னு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி குரோதம், லோபம் எல்லாருக்கும் தெரிந்தது, நம்ம பொண்ணு அதை பற்றி விளக்கமே தேவை. மோகம் அதுவும் எல்லாருக்கும் தெரியும். மதம், ஆணவம், ஆச்சரியம், நம்ம தான் பெருமை, நம்ம தான் அப்படின்னு நினச்சிக்கிறது. இதை மாதிரி ஒரு தனிப்பட்ட உணர்வு தான் பக்தி. பக்திங்கிறது என்ன அப்படின்னு சொல்லணும். எனக்கு தெரிந்த எனக்கு தெரிந்த வரையில் பக்தினா என்னங்கிறதுக்கு சரியான விளக்கம் யாராலையும் சொல்ல முடியுமாங்கிறது ஒரு சந்தேகம்தான். அனுபவித்து உணர வேண்டிய ஒரு குணம் அது என்ன வேண்டியதுன்னு கேட்டால், இன்னும் கொஞ்சம் மேலே போனால் இறைவனால் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு வரம், அவ்வளோ. மனிதனால் சம்பாதிப்பது பக்தி அல்ல. மனிதனால் சம்பாதிக்க முடியவே முடியாது. இதில் பிரகலாதனை போல, நமது சமய குரவர்களில் ஞான சம்பந்தரை போல, குமரகுருபரரை போல பிள்ளை சிறு சிறு பிள்ளைகளுக்கும் பிரம்ம ஞானம் கிடைத்தது என்றால் விரலை விட்டு எண்ணிவிடலாம், அவ்வளோதான். பாமர மக்களுக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் பக்தி என்பது சிறு வயதிலேயே ஒரு உணர்வு அவரவர்களுக்கு ஏற்படும் ஒரு வரம்தான் என்று அடியனுடைய முடிவு. முக்கியமாக இந்த பக்தியை நால்வகை என்று சொல்வதற்கு உலகத்தில் உள்ள அனைவரும் அறிந்த ஒரு விஷயத்தை தான் இப்பொழுது பேசப்போகிறோமே ஒழிய ஒருவருக்கும் புரியாத தெரியாத விஷயங்களை பேசப்போவதில்லை. எல்லா சொற்பொழிவு ஆரம்பத்திலும் சொல்வது போல் அடியேன் ஒரு இலக்கிய பேச்சாளர் அல்ல, பேச்சாளரே அல்ல. உங்கள்கிட்ட சாதாரணமாக அங்கே உட்காந்து எப்படி பேசிகிட்டு இருப்பேனோ அதுபடி தான் இங்கே உட்காந்து பேசுகிறேன், அவ்வளோதான். அங்கே உட்காந்து என்ன மாமா எப்படி மாமானா அப்படி போய் பேசுவோமோ அதே மாதிரி தான் இப்படி இங்கே உட்காந்து பேச போகிறோம். மற்றபடி எந்த ஒரு சிறப்பான ஒரு பேச்சாளருக்கு உண்டான எந்த ஒரு திறமையோ தகுதியோ அடியனுக்கு கிடையாது என்பதை முதன் முதலாக பகிரங்கமாக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக nalvagai baktiனா என்னன்னா எல்லாருக்கும் தெரிந்ததுன்னு சொல்லிட்டேன். ஒன்று அம்மா, மாத்திரு பக்தி. இரண்டாவது மாத்ருவின் மூலமாக அறிமுகப்படுத்தப்படும் பிதாவின் பக்தி. இதை நல்லா அழுத்தமாக சொல்லணுமானா, ஒரு குழந்தை தன்னுடைய அம்மா அப்படி நடந்து போகும் பொழுது அந்த புடவையிலேருந்து வர காற்று, அந்த புடவை அப்படி அடையும் போது காற்று, அந்த காற்றுலேருந்து அது அம்மான்னு புரிஞ்சுட்டு புடவையை பிடிச்சிடுமா அப்படின்னு சொல்லுவா. உங்கள் வயசாக உங்கள் பெண்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது உண்மையா பொய்யா தவறா சொல்லுவோம். ஒரு குழந்தை தன்னுடைய தாயை யாரும் சொல்லி கண்டுபிடிப்பதில்லை. சரியா? சரியா? ம்.
ஆனால் ஒரு குழந்தை தன்னுடைய தந்தையை தாயின் வற்புறுத்தலின் பேரிலும் தாய் சொல்லி காட்டுவதின் பேரிலும் தாய் அறிமுகப்படுத்த சொல்கிற, அப்பாவை டாட்டா சொல்லு, அப்பாட்ட கொண்டு போய் இதை கொடு, அப்பாட்ட போய் வாங்கிக்கோ, அப்பா வர அப்பா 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 என்று அறிவுறுத்தப்பட்டே குழந்தை தன்னுடைய தகப்பனை உணர்கிறது. இதுவும் சரியா தவறா? ஆ ஆனந்தி சொன்னா போகிறோம் எனக்கு. ஏன்னா இங்கே வந்து நம்பர் ஒன் ஆனந்தி. நான் மனதால் வாழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் பேச்சாளர் ஆனந்தி. அதை உருவாக்கினவர் தகப்பனார். அதனால தான் கேட்குறேன், தகப்பனாரையும் பக்கத்தில் வச்சுன்னு தான் கேட்குறேன். தாயாரை ஒரு குழந்தை தானாக புரிந்து கொள்கிறது, தெரிந்து கொள்கிறது, யாரும் அறிவுறுத்தாமல் சொல்லாமல் கொள்ளாமல் தெரிந்து. ஆனால் தகப்பனாரை தன் தாயார் மூலமாகத்தான் குழந்தை உணர்கிறது. இந்த தாய் கொஞ்சம் தகப்பனிடம் சென்ற குழந்தை தகப்பனிடம் சென்ற பொழுது தகப்பன் மூலமாகத்தான் குருவிடம் செல்கிறார். புரிகிறீர்களா? எந்த தாயும் இப்போ நார்மலாக பேசணும், பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கணும் குழந்தைகளை, யார் சேர்க்கறது? அம்மாவா அப்பாவா? ம் அந்த காலத்தில் குருகுலத்தில் கொண்டு சேர்ப்பா. யார் சேர்த்தா? அப்பா தான். மகாராஜாவே தன்னுடைய இளவரசரை சபரிமலையில் ஐயப்பனே ராஜசேகர பாண்டியன் வந்து நேர குருநாதர்கிட்ட போய் அவர் தான் கொண்டு போய் குருகுலத்தில் விட்டார்னு ஐயப்பனுடைய சரித்திரம் வருது. அங்கே அம்மா போகலை. இந்த மாதிரி நிறைய எங்கே போனாலும் இது பண்ணாலும் அந்த லிங்க்கை பாருங்க, ரிலே ரேஸ் மாதிரி குச்சியை தூக்கிட்டு ஓடிட்டே இருப்பான். அந்த குச்சியை கொண்டு அவன்கிட்ட கொடுத்துருவான், இவன் பேச்சாம ஓடுவான், அவன் எடுத்துன்னு ஓடுவான். அதுக்கப்புறம் இன்னும் மூணாவது ஆட்டை கொடுத்துருவான், அவன் ஓடுவான். நாலாவது ஆள் தான் சக்ஸஸ்ம்பான். அங்கே நாலாவது ஆள் தான் தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். இதுதான் பக்தி. நாலு வகையான பக்தி எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தர் மூலமாக ஒவ்வொருத்தர் மூலமாகத்தான் இது போகிறது. இந்த தொடர் பக்தி தொடர். மாத்திரு மேலே வைக்கிற ஒரு பக்தி, பித்ரு மேலே ஒரு வைக்கிற பக்தி. அந்த பித்ருவை தொடர்ந்து பித்ரு மூலமாக நமக்கு காட்டப்பட்ட குருவின் பக்தி. அந்த குரு தான் தெய்வத்தை காட்ட முடியும். இதுக்கு பலவிதமான ஒரு வேறுபாடு கருத்துக்கள் கூட இருக்கலாம். மாதா மூலமாக சில பேர் பெரு பெரு பக்தி நிலை அடைந்தார்கள், தகப்பன் மூலமாக அடைந்திருக்கிறார்கள். ஏன் சகோதரியின் மூலமாக கூட, திலகவதியார் மூலமாக கூட அப்பர் பெருமான் அடைந்திருக்கிறார். பல விதமாக சொல்லலாம். ஆனால் பெருவாரியாக பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் பார்க்கும் பொழுது குரு அருள் இல்லையேல்
திருவருள் இல்லை.
மாதா அருள் இல்லையேல் திருவருள் இல்லைன்னு இருக்கா? பிதா அருள் இல்லையேல் திருவருள் இல்லைன்னு இருக்கா? ஆனால் குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லைங்கிறது இங்கே இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியுமா தெரியாத? நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை. அதனால் அந்த குரு முக்கேனா, அதாவது சமஸ்கிருதம் சொல்றது சர்வம் குரு முக்கேனா, சர்வமும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அம்மா நிறைய சொல்லி கொடுக்குறா நமக்கு, அப்பா நிறைய வழி நடத்துறாரு சொல்லி கொடுக்குறாரு நமக்கு, அத்தனையும் காணா போடுறது. சர்வம் குரு முக்கேனான்னு வந்துடுறது. அப்போ குரு என்ற பதம் இருக்கு பாருங்க. இந்த மாத்திரு பக்திங்கிறது என்னன்னு கேட்டாங்கன்னா, அதுதான் தலை சிறந்தது, நம்பர் ஒன் அதுதான். அதுக்கு ஈடு இணை எது? இதை வந்து மகஸ்ரீ வீட்டுக்கு நான் இப்போ ஒரு பதினைந்து நாட்கள் முன்னாடி சென்றிருந்தேன். அப்போது இந்த ஒன்றாம் தேதி மீட்டிங்கை பற்றி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த காலத்தில் இருக்கிற மக்களுக்கு வந்து நல் வழியில் போகணும், பசங்க இளைஞர்கள் போகணும். அவளுக்கு அம்மானா என்ன, அப்பான்னா என்ன, குருன்னா என்ன, தெய்வம்னா இதெல்லாம் நானும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம நம்ம சிவநேய பேரவையில் அதுக்கு ஒரு அறிவுறுத்தல் மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னப்போ அதுக்கு பக்தி தான், ஒரே ஒரு நூல் பக்தி தான். அதை பிடிச்சிட்டு குச்சின்னு வச்சுக்கணும், அதை பிடிச்சிட்டு ஏற வேண்டியதுதான். பக்தி மார்க்கம்தான் ஒரு மனிதனை தலை சிறந்த ஒரு பதவியை கொடுக்கும். அப்படி பேசியிருந்தப்போ அப்போ பேசினது தான் சரி அப்படின்னா நீங்களே பேசிடுங்கன்னு இவர் இவர் தான் இருக்கார். எதை எடுத்தாலும் அவர் இஷ்டத்துக்கு அவர் முடிவு எடுப்பார் அவர் பாட்டுக்கு. என்ன நம்ம ஒன்றும் பா எல்லாரும் பேசினா பாருங்கள், அவர் சொல்லிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, அவர் சொல்லிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எல்லாரும் பேசினாலும் இல்லை வரிசையாக. அது மாதிரி அவர் சொல்லிவிட்டார். அதுக்காகத்தான் நான் இங்கே உட்காந்து பேசின்னு இருக்கேன். அப்போது அம்மாங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, நம்ம நமக்கும் அம்மாவுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. என்னது? தொப்புள் கொடி. புரியுறதா? ரெண்டு பேருக்கும் ஒரு லிங்கில் தானே குழந்தை பிறக்கிறது. அதை கட் பண்ணிட்ட பிறகு தானே நம்ம தனியாகிறோம், அம்மா தனியாகிறா இல்லையா? அதனால் அதுதான் தலை சிறந்த ஒரு, அதனால தான் என்ன சொல்கிறாங்க, அம்மாவே தெய்வம் உலகினிலே அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய பாட்டு அம்மாவே. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்பாவே தெய்வம் உலகின் அந்த வார்த்தை இது வரைக்கும் நான் கேள்விப்படலை. நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருந்தா சொல்லுங்க. நீ கேள்விப்பட்டிருக்கியா? இல்லை இல்லை, அவன் கையை தூக்கினோன்னா அவன் கேள்விப்பட்டிருக்கான். அதனால் அதே மாதிரி அதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் தான் சொல்லியிருக்கா ஔவையார். ஔவையார் சொன்னதுக்கு மிஞ்சி உலகத்தில் சொல்லக்கூடிய, ஏன்னா ஔவையாரே சரஸ்வதி, சரஸ்வதியே ஔவையார். அன்னையும் பிதாவும் தான் சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட் தான் என்னன்னாலும். அதே மாதிரி தான் வேதம். நமக்கு தமிழ் மொழி இதெல்லாம் விட்டு சொல்லுங்க. நம்ம வேதம்ங்கிறது எத்தனையோ சிவபெருமானுடைய பிறப்பை சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து பிறந்த கிமு கிபிங்கிறான். அது மாதிரி சிமு சிபி, சிவன் பிறப்பதற்கு முன் சிவன் பிறப்பதற்கு பின் நம்மகிட்ட இருக்கா? இல்லை. அதனால் அதுக்கு எழுதா கிழவின்னுட்டான். வேதத்தை என்ன சொன்னா? மறை, மறைநூல், எழுதா கிழவின்னுட்டான். அது எழுதினது இல்லை அது. அப்போ வந்து அதுலேயே என்ன சொல்றான் நமக்கு? மாத்ரு தேவோ பவ முதல் வார்த்தை. அதுக்கப்புறம் தான் பித்ரு தேவோ ரெண்டாவது தான் வருது. அதனால இதில் எதுக்காக இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், தாயில் சிறந்த கோயில் இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். ஆனால் தந்தைக்கு சொல் மிக்க மந்திரம் இல்லைங்க. அவன் சொல் பேச்ச கேளுடான்னு சொல்லியிருக்காள் வழிய தாயை தெய்வமாக நினைக்கணும். இந்த காலத்து இந்த வார்த்தையை வந்து நான் சொல்கிறதுக்கு இந்த முக்கியமாக பேசணும்னு சொன்னதுக்கு காரணம் இந்த பசங்களுக்காகத்தான் பேசணும்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச அபிஷேக் தான் உட்காந்துருக்கான். அவனுக்கு என் மேலே கொஞ்சம் புரியும். மாமா ஏதாவது நல்லா பேசுவா ஏதாவது கேட்போம், நல்லா பாடுவா ஏதாவது கேட்போன்ட்டு உட்காந்துருக்கான். அவ்வளோதான். இங்கே மற்ற ஒரு இளைஞர்கள் எனக்கு இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை, இன்னொருத்தன் இருக்கானே பக்கத்தில்.
அவன் ஃப்ரெண்டு, ம் ம் அவன் தம்பி அக்ஷயா இருக்கானா.
இல்லை, அவன் தம்பி அக்ஷய்.
அதனால் இந்த செய்தியை இளைஞர்களுக்கு தான் கொண்டு போகணும்னு என்னுடைய விருப்பம். இது எப்படி எப்படி எல்லாமே போச்சு. இப்போ வந்து க க சாப்பிட்ட பிறகு கூட பேசிக்கலாமான்னு ஐயா கேட்டார். நான் சொன்னேன், பேசாமல் கேன்சல் பண்ணிவிடுங்க, அடுத்த மீட்டிங்கில் முதல்ல வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே புக் பண்ணி அதை சொல்லிக்கலாம். நம்ம போன மீட்டிங்கில் இப்போ இவர் பேசுகிறதா இருந்தது, அது காலதாமதம் காரணமாக தவிர்க்கப்பட்டது. அதன் காரணமாக இந்த முதல் முதலாக இவருடைய சொற்பொழிவை நாங்கள் நடத்துகிறோம்னு சொன்னால் கூட ஜனங்க ஏற்றுக்குவா. அதனால் அடுத்த மீட்டிங்கில் கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகசரி வேறு, நான் வேறு கிடையாது நினச்சா. அதனால் அவங்க குடும்பத்தில் நான் ஒருத்தன், அதனால் நம்ம அப்படி கூட பேசிக்கலான்னு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரும்போது மணி இன்னொரு ஐந்து நிமிடத்தில் முடிச்சிடுவோம். இப்போ வந்து மாத்திரு பக்தி என்பது முதல் மனிதனுக்கு முதல் தேவை. தெய்வ பக்தி என்பது இறுதி. தெய்வ பக்தி என்பது இறுதியாக வச்சுக்கணும். அந்த மாத்திரு பக்தியில் நீ சரியில்லாமல் தெய்வ பக்தி கிட்ட போனால் you are zero. நல்லா புரிஞ்சுக்கணும். மாத்திரு பக்திங்கிறது உன்னை ஈன்றெடுத்த தாய், அவங்க உதிரம் தான் நீ.
அதே மாதிரி அடுத்தது தகப்பன், உன்னை வளர்த்து ஆளாக்கி என்ன சொல்றான், தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல். அது வந்து தாய்க்கு இல்லை, தந்தைக்கு தான் வருது. அதனால அவனும் உன்னை இந்த உலகத்தில் நீ நடமாடுறதுக்கும் உலகத்தில் நீ உன்னே உன் காலில் நீ நிற்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தியை உனக்கு கொடுக்கறது தகப்பன். அதுக்கப்புறம் தானே நீ வந்து என்ன எனக்கு என்ன வேணும் ஏது வேணும் யோசிக்க முடியும். உன்னை ஒரு உத்தியோகஸ்தராக்கி ஒரு சம்பாத்தியம் உனக்கு கிடைக்கிற லெவலுக்கு வந்த பிறகுதானே ஐயா உனக்கு தேவையை நீ படிக்க முடியும். அது வரைக்கும் உன்னுடைய சகல தேவைகளையும் நிறைவேற்றுபவர்கள் யார்? காலேஜுக்கு போகணுன்னா பைக் வேணும்பா, இல்லாட்டி நான் காலேஜ் போக மாட்டேன். எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. எங்கேருந்து வரும் பைக்கு? ஆச்சா, சின்ன உதாரணம், ஒவ்வொன்றும் சின்ன உதாரணம். அது மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு பொண்ணை பார்க்க, இந்த பொண்ணு பிடிக்கலப்பா எனக்கு, உனக்கு பிடிச்ச பொண்ணா யார் பார்த்து பண்ணி வைக்கிறா? அது வேறு விஷயம். பிடிக்கும் இவளுக்கு பிடிக்காத பொண்ணா அவனுக்கு பண்ணிக்கிறான், அது வேறு விஷயம். ஒரு பத்திரிக்கை கொண்டு கொடுத்த உடனே என்ன அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அப்படின்னு கேட்குறா. அந்த மாதிரி லெவலுக்கு ஆயிடுத்து பண்ணிக்கு உலகம் இருந்தால் கூட அம்மா அப்பாவுக்கு வந்து அது ஒரு பொறுப்பாக இருக்குது, அது ஒரு கடமை. எல்லாரும் என்ன சொல்கிறா, நீங்கள் என்ன பையனை என்ன பொண்ணுக்கு பார்த்தாச்சா, கல்யாணம் ஆச்சா, கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சா, வரன்னு பார்க்குறீங்களா? நம்ம சும்மா இருந்தாலும் சும்மா சும்மா கூடி இருக்கிறோம், சும்மா இருக்க மாட்டான். அதனால் அது ஒரு பொறுப்புன்னு ஆயிடுது. அவனை சமுதாயத்தில் ஒரு மனிதனாக வாழ வைப்பதற்கும், ஒரு குடும்பத்தனாக வாழ வைப்பதற்கும், ஒரு அறிவுள்ளனாக வாழ வைப்பதற்கும், ஒரு உத்தியோகத்தின் மூலமாக சம்பாத்தியத்தின் வருவாயின் மூலமாக தானே தன் காலில் நிற்கும் வைக்கும் அளவுக்கும் சக்தி உள்ளவனாக ஆக்குவதற்கும் தாயும் தகப்பனும் தேவைப்படுகிறார். அதன் பிறகு உலக ஞானம், அது வந்து முன்னோட நீ பத்து பேரோட பழகும்போது தான் உனக்கு அது தெரியும். அம்மாவும் தாம என்ன சொல்லுவா, அழ அழ சொல்லுவா தம் மனுஷா, சிரிக்க சிரிக்க சொல்லுவா பிற மனுஷான்னு சொல்லுவா. ஒரு பழமொழி அது. அழ அழத்தான் சொல்லுவா. அப்பா வந்து என்னடா சினிமாவுக்கு போயிட்டு வந்தியா, சந்தோஷம், சாப்பிட்டு படுத்து அப்படியே சொல்லுவா. செருப்பால் அடிப்ப படவா அப்படி தான் சொல்லுவா அப்பா, இல்லையா? அதனால் தன் மனுஷா தன் தன் வாழ்வுக்கு நல்லது வரணும்னு நினைக்கிறவா வந்து நம்மளை திட்டின்னு தான் இருப்பா. எங்கள் அம்மா சொல்லுவா, திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல்டா, பெரியவா வார்த்தையெல்லாம் அப்படி எடுத்துக்கூடாப்பா. உன்னை எவ்வளோ பேர் திட்டுறாளோ அதெல்லாம் நீ திண்டுக்கல் மாதிரி ஆயிடுவாடா, நீ உன்னை வச்சுட்டே இருக்கான்னா உனக்கு வைரக்கல் மாதிரி உன்னை பட்டை தீட்டிடுவாடா அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி பிரத்தியார் தான் நம்மளை சிரிச்சுட்டு போவாள், சிரித்து சிரிக்கும்படியாக பேசுவாள். அதனால் இவா நம்மளை புடம் போட்டு நம்மளை மனிதனாக உருவாக்கி வைக்கிறான். உனக்கு ஒரு வாழ்க்கை துணைவையும் கொடுக்குறான். நீ ஒரு மனிதனாக ஆகி உன்னுடைய காரியங்களை நீ கவனிச்சுக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுற, நீ உன் வாழ்க்கையை நீ நடத்தும் பொழுது உனக்கு வழிகாட்டி தேவைப்படுறது. அப்பா அம்மாவை விட ஒரு உத்தியோகத்துக்கு போகிறேன்னா அங்கே ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு வரான், அங்கே உனக்கு பாஸு வரான். இந்த உத்தியோகத்தில் ஒரு சின்ன ரூல் போடுவாள், boss is always right, rule number one. கீழே second, if boss is wrong comma refer rule number ஒன்னுமா. புரியுறதா உங்களுக்கு? புரியுறதா? பாஸ் is never ராங்னு அர்த்தம், நீ you are ராங்னு அர்த்தம். அதனால் உத்தியோகம்னு போன பிறகு அங்கே ஒரு ஞானம் உனக்கு தேவையாக இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையில் சில பேர் சொல்லுவாங்க, இந்த வந்து என்ன ஒய்ஃபு ப்ரெக்னென்ட் அப்படியா, இதை பண்ணு அதை பண்ணு, இதை செய்ய அதை செய்ய, இந்த சுவாமிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோ, அது அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாள். இந்த வைத்தியத்து மூலமாக ஏதாவது சொல்லுவாள். ஒவ்வொருத்தரும் உனக்கு குரு. யாரோ ஒருத்தர் சொன்னார், கிருபானந்த வாரியார் தான் சொன்னார், நம்ம பார்க்குற இலை நமக்கு குரு, நம்ம பார்க்குற புஷ்பம் நமக்கு குரு, நம்ம பார்க்குற புறா பூ பூ பூச்சிகளெல்லாம் நமக்கு குரு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லிக் கொடுக்குறதப்பா வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லுவார் வாரியார் சொல்லுவார். அது மாதிரி அந்த குருங்கிறவர் வந்து உனக்கு தெளிவான ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். ஒன்றில் எல்லாத்தையும் விட்டுருங்க. கு ச ரு ரெண்டு சேர்ந்து தானே குரு. அப்போது சமஸ்கிருதத்தில் இங்கே சமஸ்கிருதம் தெரிஞ்சவ யாராவது இருக்கலா? வேதங்கம் சமஸ்கிருதம் தெரிஞ்சவ அவளுக்கு புரியும். ம் சரி, சுவாமி சரணம். அப்போ வந்து இந்த கூ அப்படிங்கிற எழுதி பாருங்க. இப்படி எழுதுறல, முதல்ல இப்படி போடுறாள், என்ன அது ஜீவாத்மாவாக வச்சுக்கோ வச்சா, அதுக்கப்புறம் அப்படி உள்ளே சுற்றுறல்ல, இந்த ரெண்டு லைனையும் சேர்க்கிறது பற்றில நடுப்புற ஒரு கோடு, அதுதான் இல்லறம் தெரிஞ்சுக்குவா. இது ஃபஸ்ட்டு பிரம்மச்சரியம். இந்த உள்ளே போய் ஒரு கோடு போகிறது பற்றில ரெண்டையும் ஜாயின் பண்ணுறது, அது கிரகஸ்தாசிரமம். இந்த சுற்றுறது பற்றில அதுதான் வானப்பிரஸ்தம். ஊர் உலகம் பூரா சுற்றுறது, இங்கே திரைக்கடல் ஓடியும் அது சுற்றுறது. அது அப்படியே வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு, கூ முடிஞ்சு போச்சு. அடுத்தது ரூக்கு வாங்க, அப்படியே தான் இருக்குது. ஆனால் குறுக்க கோடு போகிறதா சுற்றி தான் போகிறது, அது ஞானமாக இருக்கும். அதாவது புரிஞ்சுதா? அந்த கூங்கிறது கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து சகல விதமான ஞானங்களையும் பெற்று நம்ம பிறவி பயனை அடைந்து மோட்சத்தை அடைவது, அது கு. ரு என்பது கிரகஸ்தாசிரமத்திற்கே செல்லாமல் துறவரத்தின் மூலமாக மோட்சத்தை அடைவது ரு. இதுதான் விளக்கம் சமஸ்கிருதத்தினுடைய கூறு. கூ என்பது இருட்டு, ரு என்பது வெளிச்சம். இந்த கூ எழுதி முடித்த பிறகு ஒரு ஸ்டாப் கொடுக்குறோம்ல, ஒரு கொஞ்சம், அதுக்கப்புறம் தானே பேனா எடுத்து கூ எழுதுறேன். எழுதிட்ட பிறகு பேனா கொஞ்சம் நகர்த்தினா தானே அடுத்த ரூ போட முடியும். அந்த கேப் இருக்கு இல்லையா, அதுதான் ஞானம். அந்த ஞானத்தை கொடுக்கிறவர் தான் குரு. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டவர் தான் குரு. இதுதான் விளக்கம். குரு ரெண்டும் சேர்ந்து குரு என்றால் அஜ்ஞானத்திலிருந்து மெஞ்ஞானத்திற்கு வழிகாட்டும் ஒரு மகாத்மா தான் குரு. அப்போ இந்த இல்லறம் என்பது இல்லறத்தில் இருந்து கொண்டும் ஞான மார்க்கத்திற்கு வரலாம், துறவரத்தில் இருந்து கொண்டும் ஞான மார்க்கத்திற்கு வரலாம். இந்த இரண்டு வகையிலையும் இப்போ நீ இல்லறத்தில் இருக்க, நீ என் சிஷ்யன் கிடையாதுன்னு யாருமே சொல்ல. ஏன்னா குருமார்களே இல்லறத்தில் இருந்தவர்கள் தான். அத்தனை பேரும் ரிஷி ரிஷி பத்தினி, குரு குரு பத்தினி இன்னைக்கும் சொல்றோமா இல்லையா? அதனால அது ஒன்றும் மோசம் இல்லை. அது எல்லாத்தையும் முடித்த பிறகு கடைசியாக நம்ம இறைவன்கிட்ட வருவோம். அவர்கிட்ட வரும்பொழுது ஒரு சின்ன கேள்வி, கண்டவர் விண்டவர் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்ன வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, பார்த்தவா யாரும் அட்ரஸ்ஸு மொபைல் நம்பரு லொக்கேஷன் கொடுத்ததில்லை. அவரை தெரியும் எனக்கு, ருத்ராட்சம்லாம் வியாபாரம் பண்ணுறார். அப்படியா, எங்கே இருக்கார்? மடிப்பாக்கத்தில் இருக்கார். அவர் அட்ரஸ் அட்ரஸ் இருக்கேன், லொக்கேஷன் தரட்டுமா, ஃபோன் நம்பர் தரட்டுமா, இதானே நம்ம அது மாதிரி கொடுக்க சொல்லி பார்க்கலாம் எந்த கடவுளுக்காவது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம்னா, பேஸ் கடவுள் சக்தி, அது ஒரு மாபெரும் சக்திங்கிறதுக்கு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் அந்த நம்பிக்கை, அந்த பக்திங்கிற வார்த்தைக்கு is identically equal to என்ன போடலாம்? நம்பிக்கை. கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை. கடவுளை எடுத்துருங்க ரெண்டுலேருந்தும், கடவுள் ரெண்டுக்கும் காமன். பக்தியே நம்பிக்கை, நம்பிக்கையே பக்தி, அப்படி சொல்லலாம் இல்லையா? அதனால் எல்லோரும் நல்ல, அதாவது பக்தி வந்துட்டாலே கோபம் போயிடும். மச்சான் போகணும், ஆ? அதுக்கப்புறமா ஆணவம் போயிடும், ஆசைகள் போயிடும். இந்த காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியங்கிற அந்த ஆறு வகை குணங்கள் இருக்க அத்தனையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்மளை விட்டு போகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடு ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பேரை போடுறோம். எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்தா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காணா போகிறதா? அங்கே அந்த சமயத்தில் நம்ம வீடு வேண்டாத பொருள் எல்லாம் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகும். பார்த்துருக்கல நீங்கள்? நீங்களே வேணும்னு வாங்கி வச்ச பொருள் வேண்டான்னு ஒரு நாள் வெளியில் போகும். இதை நீங்கள் ஆசைங்கிறது வாங்கி வாங்கி வச்ச பொருள், கோபங்கிறது உங்களோட பிறந்த பொருள், எல்லாம் உங்களோட இருக்கும். இந்த பக்திங்கிற ஒரு கிளீனிங் அத்தாரிட்டி வந்துட்டார்னா அத்தனையும் ஒன்று ஒன்றா வெளியில் போயிடும். போன பிறகு என்ன இருக்கும்? நிச்சலனமாக இருக்கும், நிர்மலமாக இருக்கும். அதுதான் பக்தி. பக்தி நம்ம அந்த லெவலில் கொண்டு போகணும். எல்லாரும் பக்திக்கு முயற்சி செய்யணும். பக்தி என்பது சொல்லிக் கொடுத்து வருவதல்ல. தெரிதல், அறிதல், புரிதல், உணர்தல், அனுபவித்தல், கடைசியாக அறிவுறுத்தல். இப்போ நாங்கள் அறிவுறுத்தல் லெவலில் சொல்லிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் வரணும். இந்த லெவலெல்லாம் வந்துட்ட பிறகு அந்த இறை பக்தியும் இறை நம்பிக்கையும் இறை உணர்வும் எல்லாம் சேர்ந்து நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் பல்லாண்டு காலம் பேரும் புகழுடனும் சீரும் சிறப்புடனும் நூறாண்டு காலம் வாழ்ந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் உங்களுக்கு அவர் சொன்னாரே, வாழ்வது நாம் வாழ்வது வாழ்வல்ல, பிறரை வாழ வைப்பது வாழ்வுன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி நாமும் வாழ்ந்து நம்மோடு சேர்ந்து அனைவரையும் வாழ வைத்து எல்லோருக்கும் வேண்டியவனாக, விருப்பப்படுபவனாக, யாராலும் வெறுக்கப்படாதவனாக வாழ்ந்து இறைவனுக்கும் நாம் மிகவும் விருப்பமுள்ளவனாகவும் வாழ்ந்து நம்ம அதாவது பிறவி என்னும் பெருங்கடலை தாண்டி இறைவன் திருவடியை சேர்வதற்கு உண்டான மார்க்கத்தை இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை வணங்கி அமைகிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.